அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 5/12/2025 கார்த்திகை மாதத்தின் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் 2:55 இருந்து 4:55 வரைக்கும் கார்த்திகை மாதத்து பௌர்ணமியின் சோடசகலை நேரம். இந்த சோடசகலை நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அதை மாதிரி நிறைய பேருக்கு முக்கியமான சில கடமைகள் இருக்கும். அதை கூட அவங்களால சரியாக செய்ய முடியாத சூழ்நிலையில சிக்கி தவிப்பாங்க. இந்த கலியுகத்தில் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் முன்னேற்ற பாதையில் போக முடியும். இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி ஒவ்வொரு மாதமுமே நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். கடன் தீர, பொருளாதார ரீதியான பிரச்சனை தீரதுக்கு இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. இன்றைய நாளிலே பார்த்தீங்கன்னா இதை பற்றி இன்னொரு பதிவும் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் முடிந்தால் அதையும் செய்யுங்க. இப்போ இந்த பதிவில் என்னென்னா நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. ஒரு காகிதத்தை எடுத்து இதை வரைஞ்சி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃபோனை ஓப்பன் பண்ணி இப்போ நான் காட்டுற இந்த விஷயத்தை முதல்ல உங்களுக்கு என்ன நடக்கணுமோ இந்த பிரபஞ்சத்திடம் முறையிடுங்கள். முறையிட்டுட்டு நான் இப்போ காட்டக்கூடிய அந்த சிம்பிளை நீங்கள் பாருங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, இதனுடைய பெயர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்ஃபினிட்டி. இதை நிறைய பேர் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டு வீட்டிலேயே வச்சுருக்காங்க, ஆஃபீஸில் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, கதவுகளில் டிசைன் பண்ணி வச்சுக்கிறாங்க, பிரேஸ்லெட்டாக போட்டுக்கிறாங்க, மோதிரமாக போட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்த சிம்பிளுடைய பவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சத்திடம் இருக்கக்கூடிய சக்தியை நமக்கு நேரடியாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்னே சொல்லலாம். இதை இந்த குறிப்பிட்ட சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் பார்க்கறதுனால முதல்ல என்ன அலைகளை முதல்ல உங்களுடைய மைண்டையும் மனசையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சு, அது நடக்க போகுது, அது உங்கள் பக்கத்திலே இருக்குது. இதை மாதிரி நேர்மறையான சிந்தனைகளை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே வளர்த்துட்டு அதன் பிறகு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும், உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யும் போது நீங்கள் நினைத்த விஷயங்களை நினைத்தபடி நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே அடைய முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் சந்தேகம் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.